தப்பிதங்களை மன்னிப்பார், பயப்படாதே. மத்தேயு ஆறு பதினான்கு. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். தப்பிதங்களுக்கும் பாவங்களுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. தப்பிதம் அதாவது தவறு என்பது எல்லா மனிதர்களும் செய்யக்கூடியதாக இருக்கிறது. தவறு செய்வதே மனித இயல்பு என்று ஒரு பழமொழியே இருக்கிறது. மனிதன் தவறு செய்யவில்லை என்றால் எதையுமே கண்டுபிடித்திருக்க முடியாது என்றும் சொல்வார்கள். மிருகங்கள் எந்த தவறையும் செய்வதே இல்லை. அதனால்தான் அவை எதையுமே கண்டுபிடிக்கவில்லை. தவறு என்பதை முயற்சி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதனால் எல்லோரும் தவறு செய்கிறோம் என்ற சத்தியத்தையும் நாம் முதலாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் சிலர் தாங்கள் எவ்வளவு தவறு செய்ய வேண்டுமானாலும் செய்வார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறை மன்னிக்கவே மாட்டார்கள். இதுதான் மிகவும் ஆபத்தானது. சில தலைவர்களோ முதலாளிகளோ இவ்வாறு நடந்து கொள்வார்கள். தவறுகளை மன்னிக்காமல் கையில் கிடைத்ததை தூக்கி எறிந்து விடுவார்கள். இவர்களால் தவறுகளையே மன்னிக்க முடியவில்லை என்றால் பாவங்களை எப்படி மன்னிப்பார்கள்? தப்பிதங்கள் மன்னிக்கப்பட வேண்டியதுதான் என்றாலும் அவை சரி செய்யப்பட வேண்டியவைகளுமாக இருக்கின்றன. பாவம் எப்படி மன்னிக்கப்பட வேண்டியதாக இருந்தாலும் நம்மை விட்டு விலக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறதோ, அதுபோலத்தான் தப்பிதங்களும் விலக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது என்று கொரிந்து சபைக்கு பவுல் எழுதியுள்ளார். வீட்டில் நாம் எவ்வளவோ தவறு செய்வோம். நமது தவறுகளை நமது பெற்றோர்களோ வீட்டில் உள்ளவர்களோ மன்னித்து விடுவார்கள். ஆனால் சபை அல்லது பொது இடம் அல்லது வேலை ஸ்தலம் என்று வரும்போது நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் நடந்து கொண்டால் பெருமளவில் தப்பிதங்கள் தவிர்க்கப்படும். நாம் மன்னிக்கப்பட வேண்டியவர்களில் ஒருவராக இல்லாமல் மன்னிக்கும் சுபாவம் உள்ள ஒரு பெரிய இடத்தில் இருப்போம். நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்வதற்கு கற்றுக் கொடுப்பவர் ஆவியானவர் தான். அவர் மட்டும் நம்மோடு இல்லை என்றால் நாம் சாலையில் கூட விதிகளை கடைபிடிக்காமல் தாறுமாறாக நடந்து கொள்வோம். எல்லோரும் நம்மை கடிந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுவோம். நீங்கள் மற்றவர்கள் குற்ற குற்றவாளிகள் என்று குற்றப்படுத்தும் அளவிற்கு தப்புதங்களை செய்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தப்பிதங்களை அவரே திருத்தி ஒரு உதாரணமான வாழ்விற்கு அழைத்துச் செல்வார். நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள், மற்றவர்களையும் மன்னிப்பீர்கள். ஆமென்.